இங்க இருக்கிற ஒருவரும் தடம் மாறக்கூடாது. நாம் அத்தனை பேரும் தடம் பதிக்க வேண்டும். பக்கத்துல இருக்கிறவங்க கரங்களை கொடுத்து சொல்லுங்க, நீங்க தடம் மாறுகிறவர்கள் அல்ல. வெரி குட், தடம் பதிக்கிறவர்கள். தடம் மாறினால் பிசாசு கையில எடுப்பான், தடுமாறினால் கர்த்தர் திரும்பவும் தூக்கி எடுப்பாரு. ஏதாவது விதத்துல நீங்கள் தடுமாறுகிறவர்களா இருப்பீங்கன்னா இன்றைக்கு கர்த்தர் உறுதிப்படுத்துவாராக, ஆமென், நிலைநிற்க செய்வாராக. ஆபிரகாம் தடுமாறினான், லோத்து தடம் மாறினான். திரும்பவும் சொல்லுகிறேன், ஆபிரகாம் தடுமாறினான், லோத்தோ தடம் மாறினான். Praise the Lord. ஆதியாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். லோத்து தடம் மாறுவதற்கு காரணம். ஆதியாகமம் 13:14. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,